வணக்கம். வணக்கம் தம்பிங்களா. மதுரை மாவட்டத்தின் முதல் தங்கி பார்க்கும் வசதியுடன் கூடிய SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையத்தில் கடந்த 15 நாளைக்கு மேலாக 20 நாளைக்கு உட்பட்டு தொடர்ச்சியான முறையான பிசியோதெரபி சிகிச்சை மேற்கொண்ட அன்பு தம்பிகள் அண்ணனும் தம்பியும் அவங்களுடைய அனுபவத்தை அவங்களோட ஷேர் பண்ணுறாங்க. வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
எந்த ஊர் தம்பி நீங்கள்?
இங்கே
அப்புறம் சொந்த ஊர் உங்களுக்கு?
கரூர் மாவட்டம்.
கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்துலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க. என்ன பண்ணுச்சு இந்த தம்பிக்கு?
தம்பி காய்ச்சல் வந்து கை கால் லைட்டாக வராமல் இருந்துச்சு. அதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கோசம் நான் இங்கே வந்திருக்கோம், இந்த SornaTamil Physiotherapy clinic.
இப்போ இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு தம்பி?
வந்து 25 டேஸ் ஆச்சு.
25 டேஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவீங்க?
குறைந்தபட்சம் ஒரு எக்ஸசைஸ் வந்து 5 நிமிஷம் ரெஸ்ட்டு, ஒரு எப்படின்னா 20 மினிட்ஸ் 50 மினிட்ஸ் செய்யணும். ஓகே.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க, எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
9:30 டு சாயந்தரம் ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும்.
5:30 வரைக்கும் 8 மணி நேரம் பண்ணுறீங்க.
8 மணி நேரம்.
இங்கே பண்ண பயிற்சிகள்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
புதிய அனுபவமாக இருக்குது எல்லாமே.
எல்லாமே புதிய அனுபவமாக இருக்குது. இது பண்ண பண்ண ஒவ்வொரு நாளும் முதல் வரும்போது எப்படி இருந்தார் இந்த தம்பி?
முதல் வரும்போது கால் கீழே தரையோடு உரசிட்டு இருந்துச்சு. இப்போ அதை ரெக்கவர் ஆகும். டெய்லி ஒவ்வொன்றா செய்யும்போது கால் நார்மல் நடக்கிற மாதிரி வந்துருச்சு.
நல்லா வந்துருச்சு. அப்போ அவர் வந்து என்னென்ன வேலை செய்கிறாரு இப்போ? வண்டி ஓட்டுறது சம்மந்தம்
வண்டி ஓட்டின பைக், கார், அப்புறம் வந்து சைக்கிள், இந்த மாதிரி கொஞ்சம் கற்றுக்கிட்டு ஓட்டிகிட்ருக்காரு.
எல்லாமே ஓட்ட முடியல வந்துட்டார்.
ஓட்ட முடியுது இப்போ முதல்ல இருந்தவர்.
ஒரு இங்கே இருக்கிற உணவு முறைகளை பற்றி சொல்லுங்கள். உணவுகள் எப்படி ஈஸியாக கிடச்சிச்சா உங்களுக்கு?
உணவு வந்து ஈஸியாக கிடைத்தது. பக்கத்து ஆஸ்பத்திரிக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆமாம், வயிற்றுக்கு எந்த உபாதை வரக்கூடாதுன்னு ஹோம் மேட் ஃபுட், வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இட்லி, தோசை உணவுகள் வந்து இயற்கையான முறையில் ஈஸியாக கிடச்சிச்சு.
உணவுகள் இயற்கையாக
உங்களுக்கு இந்த இடத்தோட அமைப்புகள் எப்படி இருந்துச்சு தம்பி?
குளிர்ந்த காற்றோட வசதியோடு கூடியுள்ளது.
ம்
பஸ்ஸுகள் ஆப்போசிட்டில் 1 ஹவருக்கு 1 ஹவர் பஸ் போக்குவரத்து வசதி இருக்கிறது.
ம் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சா?
நிம்மதியாக இருக்குங்க சார். முதல்ல இருந்து இப்போ நிம்மதியாக இருக்குது.
தம்பி உங்களுடைய விஷயங்கள் எப்படி? நீங்கள் தான் சொல்லணும் தம்பி.
சார், முன்னாடி இருந்ததை விட இப்போ என்னோடய கை கால்லாம் வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
கையை செஞ்சு காமிச்சிருங்க ஒரு தட்டம். எல்லா வேலையும் செய்ய முடியுது இப்போ.
ஆமாம் சார்.
Very good. Car ஓட்டின அனுபவத்தை எப்படி இருந்துச்சு?
அது சூப்பராக இருந்துச்சு சார். ஹாப்பியாக இருக்குது.
இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழிச்சு கார் ஓட்டிருக்கீங்க, எப்படி உங்க ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப 15 20 நாள் கழித்து கார் ஓட்டாட்டியும் மறுபடியும் அந்த லைஃப் கிடச்சிச்சின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார்.
தம்பி மீண்டும் சின்ன வயசு பையன், நீங்கள் மீண்டும் வாழ்க்கையில் எல்லா வள வெற்றிகளையும் பெற்று எல்லா நலன்களையும் பெற்று ரொம்ப நாள் இறைவன் அருளாட பல வருடங்கள் வாழ்ந்து இந்த பூமியில் இருக்க மக்களுக்கு உதவியாக இருந்து வாழையடி வாழையாக உன் வம்சமும் விருத்தியாகி போகிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனையும் எங்கள் குலதெய்வம் வெள்ளையம்மன் தாயை வணங்கி நம் SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கட்டும், ஜூனியர் ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கட்டும், அந்த தருணத்தை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க காலை கரெக்டாக 9:30க்கு தெரப்பி ஷெட்யூலுக்குள்ள ஆரம்பித்தாங்கன்னா, டாக்டர் அஞ்சலின்னு சொல்லி ஒரு ஜூனியர் இருக்காங்க. அவங்க 9:30க்கு ஆரம்பித்தாங்கன்னா ஈவினிங் 5:30 வரைக்கும் அது நம்ம சொன்ன ஷெட்யூல் அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வந்தனால தான் அந்த ஈஸியாக நல்லபடியாக ரெக்கவரி நம்மளுக்கு கிடச்சிச்சு. மென்மேலும் இது போல் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கட்டும், தலைக்காயத்தால் பாதிக்கப்பட்ட மனிதராக இருக்கட்டும், தண்டுவட பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட மனிதராக இருக்கட்டும், எழுந்து நடக்க முடியாதவர்களை எழுந்து நடக்க வைப்பதற்கான மையம் நம் SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையம். மதுரை மாவட்டத்தின் முதல் தங்கி பார்க்கும் வசதியுடன் கூடியது. வேடர் புளியங்குளம் திருநகரிலிருந்து காமராஜர் பல்கலைக்கழகம் போகும் பாதை. 9842095652, 9751277701. எல்லாம் வல்ல இறைவனுக்கும் எங்கள் குல தெய்வத்திற்கும் என் தாய் தகப்பனாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் டாக்டர் எஸ் செல்வமணி,
டாக்டர் முத்துகிருஷ்ணன்,
புவனேஸ்வரன்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஜூனியர் ஃபிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் கே அஞ்சலி அவர்களுடன் நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அன்புள்ள அனைத்திற்கும் நன்றி, வணக்கம். SornaTamil Physiotherapy மறுவாழ்வு சிகிச்சை மையம். நன்றி, வணக்கம்.